Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட January 9 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. January 10 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ராஜேஷ் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அவன் வந்து எப்படிப்பா வந்து இவனை ப்ரூவ் பண்ண போகிறான், கதிர் வந்து எப்படி வந்து ராஜேஷ் ஃப்ராடுங்கிறத ப்ரூவ் பண்ண போகிறான் அப்படிங்கிறது தான் தெரியாமல் இருந்ததில் அதுக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. எஸ், அன்பு வந்து அணுவை பார்க்க போகிறா. அந்த டைமில் வந்து அணு வந்து யார் கூடயோ போகிறா அப்படிங்கிறத வந்து, அதாவது அன்றைக்கி வந்து பிரச்சனை பண்ணால அவங்க கூடயே போகிறா அப்படிங்கிறத வந்து அவங்க மேல் வீட்டுக்காரங்க சொல்லிடுறாங்க. அதை வந்து அன்பு வந்து அப்படியே வந்து நான் சொல்கிறேன் எதுவும் கேட்காம கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரை கூப்பிட கதிரும் வந்துடுறான். ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு என் தங்கச்சிக்கிட்ட தப்பாக நடக்க பார்க்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லி தங்கச்சியை காப்பாற்றிடுறான்ப்பா. என்ன அப்படின்னு ஆச்சுன்னு பார்த்தோம்னா, அணுவை கூட்டிகிட்டு ராஜேஷ் வந்து அவன் குடிக்கிற ஜூஸில் வந்து மயக்க மருந்தை கலந்து கொடுத்து அவளை வந்து அப்யூஸ் பண்ண பார்க்குறான். அந்த டைமில் கரெக்டாக வந்து அன்பு பார்த்துட்றா. அன்பு வந்து கதிருக்கு கால் பண்ணி நான் சொல்கிறத என்னன்னு கேட்காம டக்குன்னு கிளம்பிவான்னு சொல்லி இவனை கூட்டிகிட்டு போயிட்டு ராஜேஷை வந்து அப்யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவனை அடித்து உதச்சிட்றான் கதிர் அப்படின்றத. அதுக்கப்புறமா வந்து அன்பு வந்து அணுகிட்ட சொல்கிறா, உங்கள் அண்ணனோட பாசத்தை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேல, நீலாம் வேஸ்ட் அப்படிமா சொல்ல, அண்ணா அப்படின்னு போய் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் பாசமலையில் வந்து நனைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த ப்ரோமோ முடிஞ்சது. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்குறக்கே நல்லா இருந்தது, ஹோல்சமாக இருந்தது அப்படின்றக்க. ரொம்ப நாளாக வந்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருவா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் வந்து ரொம்ப நாளாக எப்படின்னு தெரியாமல் இருந்ததில்ல, அது ராஜேஷ் மூலமாக நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப ராஜேஷ்க்கு ஒரு நன்றி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ கதிர் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அன்பை இனிமேல் என்னவா பார்க்க போகிறான் அப்படிங்கிறது தெரில. ஆல்ரெடி வந்து அவளு மேலே வந்து ஒரு மரியாதை ஏற்பட்டிருக்க, அன்பு மேலே வந்து கதிருக்கு அப்படின்றிருக்க. இப்போ வந்து இன்னுமே மரியாதை ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி அப்பா நாளைக்கு அடுத்தடுத்த எபிசோடாக இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.